நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 100 ஆண்டுகளுக்கு முன்பாக பவர் மேனிஃபெஸ்டேஷன் லைஃப் ஸ்டைலா இருந்து இன்னைக்கு அது லைஃப் ஸ்டைலா இல்லாம போனதுக்கு காரணம் வெறும் இனிஷியேஷன் இல்லாம போனது மட்டும் இல்ல, தீட்சை இல்லாமல் போனது மட்டுமல்ல, நீங்கள் சாதாரணமானவை என்று நினைத்துக் கொள்ளுகின்ற கொண்டை கட்டி கொட்டை கட்டி பழக்கங்கள் எல்லாம் அழிந்து போனது. ஐயா, இது சாதாரண பழக்கம்னா ஒரு ஜாதிக்கான பெயராகவே கொண்டை கட்டி முதலியார் கொட்டை கட்டி முதலியார்னு வைப்பாங்களா? இதெல்லாம் சாதாரணமான பழக்கம் இல்லைங்கய்யா. ஜட வச்சா பேன் வருதுன்னா வேப்பெண்ணெய் தடவி சரி பண்ணுங்க, ஜட வைக்கிறத நிறுத்தாதீங்க. கொட்டை கட்டினா பார்க்கறவன் ஒரு மாதிரி பார்க்கறான்னா அவனுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க, கட்டுறதை நிறுத்தாதீங்க. கொண்டை கட்டலும் கொட்டை கட்டலும் இனத்தின் அடையாளமான பெயருக்குள்ளேயே சொருகி வைக்கப்பட்டிருக்கின்றது. கொண்டை கட்டி முதலியார் கொட்டை கட்டி முதலியார்னு. அப்படின்னா இந்த சரியா பாதமான வாழ்க்கை முறை எந்த அளவிற்கு முக்கியமானது.